Hi friends, welcome to Sai Ganesh Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, குமரகுன்றம் முருகர் கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்து சண்டே மார்னிங் போயிட்டு வந்தோம். அதோட வீடியோஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. சூப்பராக இருந்துச்சு கோயில், ரொம்ப அருமையாக நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்தது. சண்டேனால் ரொம்ப கூட்டமும் இல்லை. இந்த மாதிரி படி ஏறி நான் கோயிலுக்கு போனதே இல்லை. அப்படியே இருந்தாலும் கொஞ்சமாக அந்த மாதிரி படி ஏறி அந்த மாதிரி தான் கோயிலுக்கு போயிருக்கேன். இந்த மாதிரி 2 ஸ்டெப் அந்த மாதிரிலாம் படி ஏறி நான் கோயிலுக்கு போனதே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைமு. திருச்செந்தூர் போயிருக்கேன். திருத்தணிலையும் ரொம்ப படியெல்லாம் இல்லை. இந்த கோயிலில் மலைக்கு மேலே குட்டி மலை இருக்குது. அந்த மலைக்கு மேலே முருகர் இருக்கார். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக சண்டே வந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கோயிலுக்கு போனால் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மொதல் பாதி இது வரைக்கும் படி ஏறினதுக்கப்புறம் இந்த சைடு சிவனும் பார்வதி நடராஜர் இந்த சைடில் இருக்காங்க. இவங்கள போய் ஃபஸ்ட்டு நம்ம கும்பிட்டுட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஸ்டெப்ஸ் இந்த மாதிரி திருப்பி அடுத்தது மேலே ஏறி போனோன்னா அதுக்கு மேலே கொடி மரம் வருது. அதுக்கப்புறம் இந்த சைடு முருகர் இருக்கார். பார்க்கறதுக்கு மேலேருந்து வியூ வந்து பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருந்துச்சு. செமையாக இருந்தது. ஒரு கோயிலுக்கு போனால் நமக்கு மைண்டுக்கு ரொம்ப ரிலீஃபாக பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருந்தது. மலைக்கு மேலே முருகர் வந்து இருந்தார். இந்த புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னும் கோயிலுக்கு போகலை. முருகரை போய் இன்றைக்கி பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லி முருகருக்கும் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. மலைக்கு மேலே அழகாக முருகர் வந்து இருந்தார். முருகரோட கிளிப்பையுமே லைட்டாக பார்க்காத போது, ஐயர் பார்க்காத போது எடுத்துட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு படி ஸ்டெப்ஸ் ஏறி சிவனுக்கு பார்த்துட்டு சிவனை கும்பிட்டுட்டு இப்படியோடையும் ஏறியும் வரலாம், இல்லை அந்த படியோடையும் ஏறி வரலாம். படி ஏற முடிஞ்சவங்க அந்த சைடோடையும் ஏறி வரலாம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் 11:30 வரைக்கும் கோயில் ஓப்பனில் இருக்குது. மற்ற டேஸில் வந்து 10:15க்கே 7 o'clock open பண்ணி 10:15க்கு வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். ஈவினிங் வந்து 4:30லேருந்து 8:15 வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. நல்லாவே பீஸ்ஃபுல்லாக முருகர் கோயில் இன்றைக்கி இருந்தது. சண்டே மார்னிங் வந்து. ஆனால் எங்களுக்கு வந்து வீட்டிலேருந்து போகிறதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் தான். ஒரு ஆஃப் அன் ஹவர் போகிறதுக்கு, ஆஃப் அன் ஹவர் போகிறதுக்கு 1 ஹவர் வந்து கோயிலை நல்லாவே ஸ்பெண்ட் பண்ணோம். இதுக்கு கோயிலுக்குள்ளே முருகரை லைட்டாக கிளிப் எடுத்துகிட்டேன், பார்த்துக்குங்க. நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க.
இந்த சைடு கொடி மரம் இருக்குது. இறங்கி வந்த உடனே கோயிலை சுற்றி பெரிய இல்லை, குட்டி மலைக்கு மேலே முருகர் இருக்கார். குமரகுன்றம் அந்த இடத்தோட பேர். குமரகுன்றத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம போயிட்டு வந்திருக்கோம். வரக்கூடிய 22ஆம் தேதி குமரகுன்றம் இந்த முருகர் கோயிலுக்கு நம்ம வரலாம். கிருத்திகை அன்னைக்கு வரலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பார்ப்போம், வர முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்துடுவோம். கொடிமரம் பாருங்கள், மேலே கோபுரம். இது மலைக்கு மேலே உள்ள முருகரை வழிபடுறதுக்குள்ள இடத்துல உள்ளது. சூப்பராக இருக்குல்ல? இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது சண்டேனால். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இன்னும் கோயிலுக்கு போகவே இல்லை. சரி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி நாங்கள் போயிட்டு வந்தோம். மைண்டுக்கும் ரொம்ப ரிலீஃபாக இருந்துச்சு. அழகாக படி ஏறி சாமி கும்பிட்டுட்டு வந்து இந்த மாதிரி பீஸ்ஃபுல்லாக அங்கே அமைதியாக ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வரும்போது மைண்டுக்கு ரொம்ப ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி முருகர் கோயிலையும் போய் முருகருக்கு அங்கே உள்ள 108 போச்சி அந்த இது பக்கம் அதில் எழுதி போட்டிருந்தது எல்லாமே இன்றைக்கி படித்தோம். மனசுக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்தது. இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாங்கள் திருத்தணி போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணோம். திருத்தணினா ஒன் டே ஃபுல்லாகவே ட்ராவல் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். அம்மா வீட்டில் தனியாக இருப்பாங்க. அதனால் டக்குன்னு போயிட்டு வர மாதிரினா டக்குன்னு குமரகுன்றம் கோவிலுக்கு அவங்க ஃப்ரெண்டு போயிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. சரி நம்ம அழகாக இருந்துச்சு, குட்டி மலைக்கு மேலே முருகர் இருக்கார், பார்த்துட்டு வந்துடலான்னு நாங்களும் வந்துட்டோம். அடுத்த சாட்டர்டே சண்டே பார்த்திங்கன்னா 22 கிருத்திகை வருது போல் இருக்குது. வர முடிஞ்சுன்னா கண்டிப்பாக வருவோம், பார்ப்போம். சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கே உட்காந்துட்டு வரலான்னு நினச்சோம். கீழே போய் உட்காரலான்ட்டு கூட்டிகிட்டு போனாங்க. அப்படி உட்காரவே இல்லை. கொஞ்ச நேரம் உள்ள சன்னிதானத்துக்கு முன்னாடி உட்காந்துருந்தது தான். நாங்கள் 10:15 50க்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு அவசர அவசரமாக போனோம். ஆனால் வந்து இன்றைக்கி சண்டேனால 11:30 வரைக்கும் ஓப்பனில் இருந்தது. அப்படியே நம்ம முருகருக்கு வேலுக்கு முன்னாடி யாம் இருக்க பயமேன்னு ஒரு 4-5 கிளிப்பையும் போட்டுட்டு சண்டே டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு முருகரோட. ரொம்ப திருப்தியாக மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இந்த மாதிரி படியேறி மலைக்கு மேலே குட்டி மலைக்கு மேலே முருகர் இருந்தார். எனக்கு இன்றைக்கி போயிட்டு வந்ததில் ரொம்ப திருப்தியாக இருந்து, நீங்களும் சென்னையில் இருந்தீங்கன்னா குமரகுன்றம் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மைண்டுக்கு ரொம்பவே ரிலீஃபாக இருந்துச்சு. இன்றைக்கி சாரி தான் உடுத்துட்டு போயிருந்தேன். அப்படியே ஒரு 2-3 கிளிப்பையும் போட்டுக்கிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய், see you, take.